அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். பெண்கள் அப்படின்னாலே கண்டிப்பாக அழகு தான். அதே நேரத்தில் அழகு மட்டும் இருந்தால் போதாது, நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கிறணும். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய திறமை, அழகு, ஆரோக்கியம்ட்டு எல்லா விஷயங்களுமே இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த செல்ஃப் க்ரூமிங் டிப்ஸ் நீங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்போவுமே நீங்கள் ஹெல்த்தியாக அண்ட் இளமையாக இருக்கலாம். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. Self grooming அப்படின்னா நமக்காக ஒரு நேரம் ஒதுக்குறது தான். இதில் Makeup மட்டும் கிடையாது, எல்லா விஷயமுமே அடங்கும். நம்ம ஃபேமிலிக்காக ஒரு விஷயம் பண்ணுறது வேற, ஆனால் நமக்காக அப்படின்னு ஒரு விஷயத்தை யோசித்து பண்ணும்போது அந்த நாள் ஃபுல்லாக நமக்கு ரொம்பவே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அண்ட் முக்கியமாக என்ன கேட்டால் நம்மளுடைய செல்ஃப் க்ரூமிங் பார்த்தீங்கன்னா கிச்சனில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா நம்ம அந்த அன்னைக்குன்னு என்ன சமைக்கணும் அப்படின்றத கரெக்டாக நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம சமைக்கணும். ஏன்னா கொஞ்சம் அதிகமாக சமைச்சிட்டோம் அப்படின்னா வீட்டில் யாருமே சாப்பிடாம மீந்து போயிடுச்சுன்னா அதை கீழே தூக்கி போட மனசு இல்லாமையோ இல்லை வேஸ்ட் பண்ண மனசு இல்லாமல் அதை நாம சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. நமக்கு பிடிச்சதை சாப்பிட்டது போக ஒரு காலத்தில் இப்போ மிஞ்சினதை, அதாவது கடைசியாக இருக்கக்கூடிய மாவுல இருந்து கடைசியாக மிஞ்சக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே நாம தான் அதை எடுத்து சாப்பிட்றோம். இது வந்து நம்ம வயிறு அப்படியே குப்பை தொட்டி மாதிரி ஆயிடும். அண்ட் அதுக்காக நீங்கள் சாப்பாடு வந்து வேஸ்ட் பண்ணுங்க, கீழே தூக்கி போடுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. நம்ம எப்போ சமைக்கிறோமோ அந்த சமையல் அளவு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி சமைச்சுக்கோங்க. மீதம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு சீக்கிரமாகவே முடிக்கிற மாதிரி பாருங்க. மேக்ஸிமம் ஒரு ஒன்பது மணிக்குள்ளே முடிக்கிற மாதிரி பாருங்க. ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு எட்டு மணிக்குள்ளே முடிக்கிறது சந்தோஷம். ஆனால் நம்ம குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நிறைய பேர் பிரேக்ஃபாஸ்ட் எடுப்போம். அதனால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒம்பது மணிக்குள்ளே முடிக்கிற மாதிரி பாருங்க. அண்ட் இன்னுமே பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தால் இன்னும் நமக்கு வந்து நல்லது. அதுக்கு நான் பச்சரிசி ரெண்டு கப் எடுத்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு பாசி பயிர் எடுத்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். நார்மலாக நம்ம தோசைக்கு வந்துட்டு வெள்ளை உளுந்து தான் சேர்ப்போம். அந்த மாதிரி சேர்க்கிறத விட கருப்பு உளுந்து சேர்க்கறது மூலமாக பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய வயிற்று வலி வராமலையும் இருக்கும். அண்ட் நம்ம எப்போவுமே எடுக்கக்கூடிய சாப்பாட்டில் இந்த மாதிரி இயற்கையான விஷயங்களை சேர்த்து பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதை நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம நார்மலாக தோசை இட்லிக்கு எப்படி நம்ம ஊற வைப்போமோ சேம் அதே மாதிரி இது நம்ம கிரைண்டரில் கூட போடணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் நம்ம மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்தாலே போதும். ஸோ இது நல்லா நம்ம கையை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கணும். அதாவது ஓவர் நைட் ஃபுல்லாகவே விட்டுறணும். அடுத்த நாள் காலையில் இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா புளிச்சிருக்கு, மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு.
ஸோ இந்த பதத்தில் நம்ம நல்லா மாவு அடித்து விட்டுட்டு பாதி மாவை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ மீதி மாவை நான் உப்பு சோடா எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தோசை ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நார்மலாக நம்ம தோசைக்கு ஊற வைக்கிற அதே நேரம் தான். நம்ம ஒன்றும் வித்தியாசமாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதாவது நம்ம பயிறு வகைகள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு ஹெல்த்தியான ஒரு உணவாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நமக்கான ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபைடும் கிடைக்கும். அடுத்ததாக நமக்கு நிறைய பேர்த்துக்கு ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நல்லா டீப் ஃப்ரை பண்ண தான் சாப்பிட்றோம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுத்த எந்த ஒரு பலகாரமே நம்ம சாப்பிட்டது கிடையாது. நம்மளுடைய பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை இப்படி ஒரு விஷயங்கள் தான் நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் பண்ணுறேன். அரிசி மாவு வந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம இடியப்ப பதத்துக்கு நம்ம நல்லா குழச்சி எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ஸ்டஃபிங் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் போட்டு நம்ம அவிய வச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம எப்படியெல்லாம் நம்ம ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக பண்ணலாம், டீப் ஃப்ரை இல்லாமல் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து பண்ணும்போது கூட அதுவும் நமக்கு செல்ஃப் க்ரூமிங்கில் தான் அடங்கும். அடுத்ததாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எங்கேயுமே வெளியில் நடந்து போகிறது கிடையாது. பைக்கில், ஆட்டோவில் இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஸோ குண்டா இருக்கிறவங்க மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு எந்த ஒரு சட்டமும் கிடையாது. நம்மளோட வெயிட்டை வந்து கரெக்டாக நம்ம மேனேஜ் பண்ணணும், நம்மளுடைய எடையை வந்து கரெக்டான முறையில் ஃபிட்டாக வச்சுக்கிறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாக்கிங் போகணும். இந்த வாக்கிங் அப்படின்றது நமக்கு மைண்டுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். நம்மளுடைய வெயிட்டை வந்து கரெக்டான முறையில் கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் நம்ம குண்டா இல்லை, நம்ம நார்மலாக தான் இருக்கோம், அதனால் வாக்கிங்லாம் தேவையில்லை அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் டெய்லி வாக்கிங் போகிறவங்களுக்கும் வாக்கிங்கே போகாதவங்களுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். எந்த ஒரு வேலையுமே நம்மளால் சுறுசுறுப்பாக பண்ண முடியும். அதே நேரத்தில் டக்குன்னு நமக்கு வந்து பாசிட்டிவ் மைண்ட் செட் வந்து ஈஸியாக வந்துடும். நமக்கு ஏதாச்சும் ஒரு கவலை வந்துச்சு அப்படின்னா அதையே நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த மாதிரி எக்ஸசைஸ் வாக்கிங்லாம் போகிறவங்களோட மைண்ட் செட் வந்து நல்ல பாசிட்டிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வாக்கிங் போகிறத ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம எல்லாமே பார்த்தோம். இப்போ வந்து ஸ்கின் கேர் ரொட்டீன் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அண்ட் நம்மளுடைய ஸ்கின் கேர் ரொட்டீன் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இயற்கையான முறையில் தான் இருக்கணும். நிறைய பேர் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் வாங்கி ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணி அது மூலமாக நல்லா ஒயிட்டாக ஆவாங்க. ஆனால் கொஞ்ச நாள்லேயே அவங்களுடைய கலர் வந்து ரொம்ப டல்லாக ஆரம்பிச்சிடும். அண்ட் ஸ்கின்னு வந்து ரொம்ப சுருங்கின மாதிரி ஆகிடும். எப்போவுமே நம்மளுடைய ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் நம்ம நேச்சுரலான விஷயங்களாக இருக்கணும். டெய்லி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சீரம் வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ சீரம் அப்படின்னா இதில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது.
ரைஸ் வாட்டர் சீரம் இருக்குது, விட்டமின் சி சீரம் இருக்குது. இந்த மாதிரி உங்களோட ஸ்கின்னுக்கு என்ன தேவையோ, என்ன மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். சீரம் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு பிம்பிள்ஸ் வந்து அதிகமாயிடும் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. அந்த மாதிரி இல்லை. நம்ம எதுக்கு சீரம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்மளுடைய ஏஜ் வந்து என்ன அப்படின்னு நிறைய பேர் கன்ஃபியூஸே ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே யங்காக இருக்கும் ஃபேஸ் வந்து. அண்ட் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால நம்ம கொஞ்சம் மாநிறமாக இருக்கும் அப்படின்னா நல்லா ஒயிட்டாக முடியுமா அப்படின்னு சில பேர் மைண்டில் தோணும். இது வந்து குங்குமாதி சீரம் தான். இந்த சீரம் வந்துட்டு நீங்கள் ஒரு மாதத்துக்கு கண்டினியூவாக நீங்கள் நைட் டைமில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களை ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த டேன் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அதாவது பிளாக் ஸ்பாட்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது ரிமூவ் ஆனாலே நம்மளோட ஸ்கின் வந்து நல்ல ஒரு பளபளப்பாக ஷைனிங்காக இருக்கும். அண்ட் நம்மளோட ஸ்கின்னோட கலரும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து என்னோட ஃபேவரட் சீரம் அப்படின்னு சொல்லலாம். நான் என்ன யூஸ் பண்ணுறேனோ அதை தான் உங்களுக்கு எப்போவுமே நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ குங்குமாதி சீரம் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன். இதில் நீங்கள் என்ன பிராண்ட் வேணாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமாக இது வந்து நேச்சுரலாக இருக்கா, அதாவது ஆயுர்வேதிக் முறையில் இருக்கா அப்படின்றத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ எந்த கெமிக்கல்ஸுமே இல்லாமல் நம்முடைய ஃபேஸில் வந்து யூஸ் பண்ணக்கூடியது சீரமாக இருக்கணும். அடுத்ததாக இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு க்ரீம் யூஸ் பண்ணுங்க. க்ரீம் மீன்ஸ் இது வந்து வெளியில் போகும்போது நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற க்ரீம் கிடையாது. இதுவுமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற க்ரீம் தான். ஸோ இந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா குங்குமாதி க்ரீம் தான். இதில் வந்து குங்குமாதி, அப்புறம் பாதாம் ஆயில், ஆலிவ் ஆயில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மிக்ஸ் ஆகியிருக்கு. அண்ட் நார்மலாக எதுவுமே யூஸ் பண்ணாதவங்களுடைய ஸ்கின்னை பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி நேச்சுரலான விஷயங்களை யூஸ் பண்ணுறவங்களுடைய ஸ்கின் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக, ஷைனிங்காக, பளபளன்னு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கணும் போல தோணும். ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய தோற்றமே ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து செல்ஃப் க்ரூமிங் தான். ஏன்னா அந்த உலகத்தில் வாழ்ந்து முடிக்கிறது வர கடைசி வரை நம்ம கூட வரப்போகிறது யாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்மளுடைய உடல் வந்து நம்ம கூட கடைசி வரைக்கும் வரும். அதனால எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளை வந்து ஸ்கின் கேர் ரொட்டீன் நம்ம வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா யங் அண்ட் க்ளோவாக இருக்கலாம். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ வீட்டில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்துட்டு டே டைமில் யூஸ் பண்ணிக்கிறலாம், நைட் டைம்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வெளியில் போகும்போது என்னென்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் சொல்கிறேன். நான் ஃபவுண்டேஷன் அது இதுன்னெலாம் நான் போகலை. நார்மலாக எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுமே யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ கம்பல்சரி யூஸ் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு க்ரீம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ என்னோடய ஃபேவரட் க்ரீம் வந்து பான்ஸ் தான். இது என்னோட மேரேஜ்க்கு முன்னாடி இருந்தே இதை நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். இது வந்து நான் டெய்லியுமே யூஸ் பண்ண மாட்டேன். வெளியில் எங்கேயாச்சும் போகிறோம், ரொம்ப தூரமாக போகிறோம் அப்படின்னா மட்டும்தான் இதை நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இது வந்து ஆயுர்வேதிக் கிடையாது. அதனால நான் டெய்லி யூஸ் பண்ண மாட்டேன், திரும்பவும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ வெளியில் போகும்போது இந்த மாதிரி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஒரு க்ரீம் வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு க்ளோவாக இருக்கும். அதுக்கப்புறமா லைட்டாக நம்ம வந்து பவுடர் அப்ளை பண்ணிட்டு போனோம் அப்படின்னா ரொம்ப வேர்க்காமல் ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதாவது நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு லுக்கு கொடுக்கும்.
ஸோ இந்த ரெண்டு கைக்குமே பார்த்தா நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீம் எல்லாமே மேரேஜ்க்கு முன்னாடி யூஸ் பண்ணுவோம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னா இதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. இது எல்லாமே ஒரு சின்ன வயசுல தான் யூஸ் பண்ணது, நமக்கு இப்போ முப்பது வயசு ஆயிடுச்சு, இதெல்லாம் நம்ம எதுக்கு யூஸ் பண்ண அப்படின்ற மாதிரி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்களுக்கு எண்பது வயசு ஆனாலுமே நீங்கள் வயசாயிடுச்சுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ நேற்று கூட ஒரு பாட்டிகிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். அவங்க சொன்னாங்க எனக்கு தொண்ணூற்றி நாலு வயசு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நான் சொன்ன தொண்ணூற்றி நாலு தானே ஆயிடுச்சு, எதுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த மாதிரி தான் எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸோடவே நம்ம இருக்கணும். அண்ட் அடுத்ததாக காஜல் மஸ்ட்டு. நம்ம வெளியில் போகும்போது காஜல் வந்து லைட்டாக போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு தீட்டு தீட்டுன்னு தீட்டிட்டு கண் அப்புறம் பார்க்குறதுக்கு பேய் கண்ணு மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் ஒன் லைன் மட்டும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக போடும்போது நமக்கு நேச்சுரல் லுக்கு கொடுக்கும். அதாவது நம்ம காஜல் யூஸ் பண்ணுற மாதிரியே தெரியாது. நீங்கள் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒன் லைன் மட்டும் போட்டு பாருங்கள், அது நேச்சுரலாக தான் இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணலாம். அதாவது லிப்ஸ்டிக் அப்படின்னால ரொம்ப ரெட் கலரில் ரொம்ப பிங்க் கலரில் யூஸ் பண்ணக்கூடியது கிடையாது. லைட்டாக அது லிப்ஸ்டிக்கா இல்லை லிப்பாமா அப்படின்னு தெரியக்கூடாத அளவுக்கு இருக்கணும். இப்போ நான் வந்து ஒன் லைனில் போட்டு காட்டுற பாருங்க. லைட்டான ஒரு ஷைனிங் தான், ஆனால் ஒரு லைட்டான ஒரு பிங்கிஷாக இருக்கும் பார்க்கும்போது. இது வந்து நமக்கு நேச்சுரலான ஒரு லிப்ஸோட கலர் தான் கொடுக்கும். லிப்ஸ்டிக் போட்ட மாதிரியே தெரியாது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ வெளியில் பார்க்கும்போது ரொம்ப Makeup போட்டு அள்ளி அப்பிக்கிட்டு போனாதான் ரொம்ப Makeup பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வெளியில் நம்ம பார்ப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி லைட்டான Makeup போடும்போது அது Makeup போட்ட மாதிரியே தெரியாது, ஆனால் நேச்சுரலான ஒரு லுக் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ வெளியில் பார்க்கும்போதுமே அவ்வளோக்கா நமக்கு ஆக்வர்டாகவும் தெரியாது. ஸோ மஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு மூணு விஷயங்கள் மட்டுமே வாச்சும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா இது கூட யூஸ் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக இருக்காங்க. வெறும் பவுடர் கூட போடுறதுக்கு கூச்சப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த சிம்பிளான ஒரு Makeup பை நான் சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் இன்னும் எக்ஸ்ட்ராவாக கூட Makeup பண்ணுவீங்க, அவங்களுக்கு இந்த Makeup வந்துட்டு கொஞ்சம் சிம்பிளாக தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக நம்மளை நாம் எந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பாசிட்டிவாக இருக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி Makeup பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். அண்ட் நம்மளோட கலரை வந்து நேச்சுரலாகவே எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முக்கியமாக முல்தானி மெட்டி. முல்தானி மெட்டி வந்து ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். இது வந்து சுத்தமான தேன். தேன் வந்து நல்ல மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். அண்ட் தயிர் வந்து நல்லா ப்ளீச்சிங்காக இருக்கும். ஸோ இதை வச்சு தான் ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் ஃபேஸ் பேக் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஃபேஸ் பேக் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். அரை ஸ்பூன் அளவு முல்தானி மெட்டி நான் எடுத்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு கஸ்தூரி மஞ்சள் பவுடர் பண்ணது எடுத்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவு ஹனி நான் சேர்த்துக்கிறேன். இது சுத்தமான தேனாக தான் இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து கெட்டி தயிர் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கும்போது நல்ல ஒரு கோல்டன் கலரான ஒரு Facial பேக் நமக்கு வந்து கிடச்சிரும். ஸோ இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம்.
இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். நம்ம கிச்சனில் சமைச்சிட்டு அந்த எண்ணெய் பிசு பிசுப்போட இந்த மாதிரி ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா டவலில் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லைனா ஒரு இருபது நிமிஷம் விட்டோம் அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஸோ இப்படி ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம அடுத்து போயிட்டு நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. நார்மலான வாட்டரால் வாஷ் பண்ணணும். நம்ம வாஷ் பண்ணும்போது லைட்டாக வந்து நம்ம அப்படியே ஸ்க்ரப் பண்ண மாதிரியே தேய்ச்சி தேய்ச்சி நம்ம வாஷ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக பளபளப்பாக இருக்கும். நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஃபேஸ் பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் Makeup எதுவும் போட்டுட்டு போனீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ செல்ஃப் க்ரூமிங் அப்படின்றது நம்ம வந்துட்டு நாலேஜை அப்டேட் பண்ணுறதுலையும் அடங்கும். அதனால நம்மளுடைய நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணிக்கிற மாதிரியான புக்ஸ் வந்து நிறைய படிங்க. அண்ட் உங்களுக்கு பைக் ஓட்ட பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக பைக் ஓட்ட கற்றுக்கோங்க. அண்ட் கார் ஓட்ட பிடிக்கும் அப்படின்னா கார் ஓட்ட கற்றுக்கோங்க. ஸோ என்னெல்லாம் உங்களுக்கு கற்றுக்கிறணும் அப்படின்னு தோணுதோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கோங்க. இந்த மாதிரி கற்றுக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு ரிலீஃப் ஆகும். அண்ட் நிறைய பேர்த்துக்கு டெய்லரிங் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அது வந்து ப்ராப்பராக தெரியாது. அதனால எங்கே சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை வந்து நீங்கள் பார்த்து கற்றுக்கிட்டு அதே மாதிரி நீங்கள் ட்ரெஸ் தச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கான்ஃபிடென்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வீட்லேயே அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள். பாடியை வந்து நல்லா ஃபிட்டாக வச்சுக்கோங்க. அண்ட் ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலோட வாழ்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்நாள் முழுக்க சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். நம்மளுடைய உடல் நமக்கு கடைசி வரை நம்ம கூட வரப்போகிறது. அதனால கண்டிப்பாக உங்களை பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.